ராமேசுவரம் ராமநாதசுவாமி கோவிலில் தைப்பூச திருவிழாவை ஒட்டி லட்சுமண தீர்த்த குளத்தில் சுவாமி அம்பாள் திருத்தேரில் எழுந்தருளி தெப்ப உற்சவ விழா நடைபெறுகிறது. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேசுவரம் ராமநாதசுவாமி கோவிலில் தைப்பூசத்தை ஒட்டி புதன்கிழமை அதிகாலை 4 மணிக்கு கோவில் நடை திறந்து 5:30 மணி வரை ஸ்படிகலிங்க பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பூஜா காலங்கள் சாயரட்சை பூஜை நடைபெற்றது. காலை 10 மணிக்கு பஞ்சமூர்த்திகள் புறப்பாடாகியவுடன் கோவில் நடைபெற்றது. மாலை 5 மணிக்கு தங்க ரிஷப வாகனத்தில் சுவாமி அம்பாள் லட்சுமண தீர்த்த தெப்ப மண்டபத்தில் எழுந்தருளினர். அங்கு சிறப்பு பூஜை மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. இதன் பின்னர் தெப்பக்குளத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த தெப்ப திருத்தேரில் சுவாமி அம்பாள் பஞ்சமூர்த்திகள் எழுந்தருளி 11 முறை வலம் வந்தது. தீபாராதனைக்கு பின் கோவிலுக்கு திரும்புதல் வீதி உலா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை இணை ஆணையர் சே. சிவராம்குமார், முதல்நிலை செயல் அலுவலர்கள் முத்துசாமி, மாரியப்பன், ஆய்வர்கள் சிவக்குமார், முருகானந்தம், மேலாளர் வெங்கடேஷ்குமார், பேஸ்கார் பஞ்சமூர்த்தி, கமலநாதன், கோவில் ஊழியர்கள் செய்திருந்தனர்.